ஏம்மா தேங்காய் சாப்பாடு எப்படி இருக்குது?
நல்லாத்தான் இருக்குது. தேங்காய் சாப்பாடு ஏதோ ஒரு நாளைக்கு தான் சாப்பிட்றதுனால எனக்கு நல்லா இருக்குது.
இன்னைக்கு இப்போ நைட்டு என்ன செய்யறதுனே தெரியறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். மாவு மரைச்சி வைக்கலையா, அதனால் என்ன செய்யறதுனே தெரியல. நைட்டும் குழம்பு வச்சுட்டு காலையில் மத்தியானத்துக்கும் குழம்பு வைக்கிறதுனா சிரமமாக இருக்குது.
நாங்கள் உளுந்த வாங்கிட்டு வந்துங்க ஏழு எட்டுக்கெல்லாம் வச்சுட்டு ஒரு டைம் போய் அரைச்சி இப்போ நெவு நெவுன்னு அரைச்சி கொடுத்தா அது நல்லாவே இல்லைங்க மாவு. இட்லியும் சுட்டாலும் நல்லா இல்லை, தோசை சுட்டாலும் நல்லா இல்லை.
ம். அப்புறம் வீட்லேயே அரைச்சது கூட நல்லா இருந்துச்சு.
முறுக்குக்கு அரைச்ச மாதிரி அரைச்சி கொடுத்துட்டாங்க மூணு வடி அரிசிங்க. அது வெட்டியில் ஆட்டுக்கு தான் போச்சு.
ம் ம்
அப்புறம் இப்படி நைட்டு எல்லாருமே வந்து டிஃபன் ஐட்டமாக தான் செய்கிறாங்க. நாங்கள் அதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லைங்க. ஏதோ ஒரு சோறு சோத்தை மட்டும் ஆக்கி ஆக்கி சாப்பிட்ருப்போமா.
சாப்பாடு சாப்பாடு. ம் ம்
இன்னைக்கு தேங்காய் சோறு நிறைய ரெண்டு மூணு மூடி கிடந்தது.
தேங்காய் சாப்பாடு. சுகாஸ் வந்து சுகாஸ் வந்து தக்காளி சாப்பாடு செஞ்சு கொடு, தக்காளி வதக்கி கிளறி கொடுன்னுச்சு.
ம்.
நான் தான் வேண்டாம் அப்படின்ட்டு தேங்காய் சாப்பாடே செஞ்சுட்டேன்.
அது நல்லா நிறைய தக்காளி போடணும் அது.
ம் ம் அதுக்கு கம்முன்னு அரிசி பருப்பே ஆக்கிட்டு போயிடலாம்.
ம் ம்.
அரிசி பருப்பு செய்யறங்கிற வேண்டாமாம்மா.
அரிசியும் பருப்பு வேண்டாமாம்மா.
ம் ம் அதனால தேங்காய் சாப்பாடுங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நைட்டு நம்ம வீட்டில்.
ஆமாங்க நண்பர்களே, தேங்காய் சாப்பாடு நல்லா இருக்குதுங்க. நல்லா எண்ணெய் விட்டு தேங்காயும் நிறைய போட்டு கிளறி இருக்குது.
அப்புறம் இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் வந்து மார்க் ஷீட் காட்டியிருந்தாங்க.
ம்.
சுகாஸ் வந்து தமிழில் மட்டும் செகண்டு மார்க் தொண்ணூற்றி
நான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குவேன், சுகா செகண்ட் மார்க்கு.
தொண்ணூற்றி நாலோ என்னமோ தமிழில் மட்டும்.
ம்
மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபது இந்த மாதிரியே இருந்துச்சு.
ம் ம்.
கேட்டால் என்னங்குது, இங்கிலீஷ் எனக்கு சரியாக வரமாட்டேங்குது, நீ இடையில கொண்டு போய் சேர்த்திட்டு என்னை படி படிங்கிற அப்படிங்குது. எனக்கு என்னென்னா சரி பரவாயில்ல, பாஸ் மார்க் எல்லாத்துலேயும் எடுத்ததே சந்தோஷம்தான். தமிழில் பரவாயில்ல. அதுக்கு வந்து ஒரு பென் கொடுத்துருந்தாங்க ப்ரைஸு.
ஆமா, அது அது
அதை கொண்டாந்து என்கிட்ட காட்டிட்டு வீடியோவில் சொல்லு சொல்லுச்சு. நான் எங்கே வீடியோ எடுக்கவே இல்லை. அப்போ
அந்த பெண் வா காட்டி சொல்லியிருக்கலாம்ல. அதுக்கு அது ஒரு பிரைஸ் கொடுத்தங்காட்டி பெரிய சந்தோஷம்.
ஆராதனை ஆராதனாவை மட்டும் மேம் பேசுகிறாங்க. எங்கள் பொண்ணு வருது, சாப்பிடுது, எந்திரிச்சு போகுது, படிக்கிறது இல்லை.
ஆமா, எதுவுமே வாய் திறந்து சொ இப்ப சொல்ல சொன்னா அழுகுதாமா. என்ன எப்பத்தான் திருந்துமோ தெரியல.
எனக்கு என்னன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ், போன வருஷம் ஃபுல்லாக ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு ஒரே அழுகையாக இருந்துச்சு. சனி ஞாயிறு லீவ் வந்து திங்கக்கிழமை போக மாட்டேன்னு அழுகும். அது எப்படியும் அழுகாமல் போகணும் ரெகுலரானு நினச்சிட்டே இருந்தேன். இந்த வருஷம் பரவாயில்ல, அழுகிறதெல்லாம் இல்லை, கிளம்பி போய்க்குது. நான் ஸ்கூலுக்கே போனாலும் பாய்மா அப்படின்னு சொல்லிடுது. அது அந்த முன்னேற்றம் பரவாயில்ல. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் எழுதுது, படிக்கிறது மட்டும் அந்த வாயில் நுழையிறது இல்லைங்கிறனால சொல்ல தெரில, எனக்கு வாயில் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பழகிடுச்சு இப்போ.
அப்படி சொல்லிட்டுங்க மே மேம் வந்து இப்படி சொல்லு இதை படி அப்படின்னு சொன்னா உடனே அழுகிங்களாமா மேம் கிட்டயே.
ஆமாம், ஏமாற்றிட்டு எழுது எழுது அப்படின்னு திட்டான்னு அழுகியாமா. ஆவுன்னா உங்கள் பொண்ணு அழுகுறாங்க அப்படின்னாங்க. சரி இந்த ஒரு வருஷம் பார்க்கலாங்க, நானும் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லித்தரேன், அப்புறம் அடுத்த வருஷத்துலேருந்து கொஞ்சம் வளர வளர நம்ம க இது பண்ணிக்கலாம், திட்டி எப்படியோ சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு. சரிங்க அப்படின்ட்டாங்க.
அதே மெச்சூரிட்டி ஆயிடுச்சுன்னா இப்படித்தான் இருக்கணும், மேம் சொன்னா கேட்டுக்கோன்னு புரிஞ்சு படிக்கணும்.
ஆ ஆ படிக்கணும்.
நல்லா படிப்பு வரணுங்க. சரஸ்வதி தாய் நல்லா படிப்பு கொடுக்கணும்.
ஆமாம், நல்லா படிக்கணும்னு நானும் வேண்டிக்கிற கடவுளை.
சரஸ்வதி ஊமையவே பேச வச்சு பெரிய ஆளாக்குச்சு.
ம் ம்
அது மாதிரி இதுக்கு ஏதோ படிப்புன்னு இந்த தாயார் நான் எப்பவும் வருந்தி கும்பிட்றேன்.
இந்த வீடியோவில் பார்த்தா என்னமோ வெறும் சாப்பாடு போட்டு நீ சாப்பிட்டுக்கிற மாதிரி இருக்குது. வெறும் வெள்ளை சாப்பாடு போட்டு.
இல்லைங்க, தே தேங்காய் நிறைய போட்டுருக்குது. அது எங்கம்மா?
ஆனால் வந்து இந்த ரொம்ப முத்துன காய் இருக்குதுல்ல, அதை போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் வர்றதில்ல.
ம்
அந்த கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா பதமாக இருக்குதுல்ல, தண்ணி நல்லா வருதுல்ல, அதுதான் டேஸ்ட்டு இனிப்பாக நல்லா இருக்குது சாப்பாடு.
ம் ஆமாம்,
இது கொஞ்சம் சக்க சக்கையாக வாய்க்கு வருது பார்த்தியா,
இது அப்புறம் ரொம்ப வறண்டு போச்சு,
ரொம்ப முத்தி போச்சுங்க, என்னமோ மாதிரி இருக்குது கொஞ்சம்.
ரொம்ப வரக்காய்ங்குது.
ம் அதனால என்னமோ கொஞ்சம் விற்கிற மாதிரி இருக்குது.
ஆனால் எனக்கு ஏதோ ஒரு நாளைக்கு தாங்க தேங்காய் சாதம் செய்கிறேன், அதனால எனக்கு நல்லா இருக்குது.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்னு சொல்லுங்கள்.
வாங்க நண்பர்களே. ம் ஆமாங்க, இனிய இரவு வணக்கம்.
ஏ ஏ ஏங்க இனிய இரவு வணக்கம்னு சொல்கிற குறைக்க நீ தடுமாறுற.
இல்லை, என்னமோ வேற என்னமோ சொல்ல வந்தேன், நீ வணக்கம்னு சொன்ன உடனே நான் அதை விட்டுட்டு ம் வணக்கம்ன்ட்டேன்.
ம்
மறதி ஆயிடுது இப்பெல்லாம் சொல்ல சொல்ல.
ம் ம்
என்னமோ சொல்ல வந்தேன், அதுக்குள்ள நீ வணக்கம்னு சொன்னோன்னு நானும் வணக்கம் சொல்லிட்டேன். வாங்க, தேங்காய் சாப்பாடு தான் எங்கள் வீட்டில் நைட்டு. நீ நீங்களாம் என்ன சாப்பாடு செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள்.
ஆமாம்.
எல்லாருக்கும் இரவு வணக்கம்.
ஓகே, நான் ரெண்டு நாளாக வீடியோ போடல. கேட்டிருந்தீங்க ரெண்டு நாளாக வீடியோ போடலின்னு. நேற்று சரியாக போ நேற்று போடவே இல்லைன்னு நினைக்கிறேன்.
நேற்று டயர்டுங்க, த வெயில் போயிட்டு வந்து.
இன்றைக்கி இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது வியூஸே போகலை. ஓகே சரி, இப்போயாவது ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு எடுத்துருக்கிறேன்.
இன்னைக்கு ஒன்று போட்டிருந்தியா?
நாளைக்கு பார்க்கலாம் சண்டே வீடியோ. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
வணக்கம்.